விஜய் டிவியில் ஒளிபரப்பாகும் மகாநதி சீரியல்ல வெண்ணிலா கேரக்டர்ல நடிச்சு கொண்டிருக்கும் நடிகை வைஷாலி தான் கர்ப்பமாக இருக்கும் மகிழ்ச்சி செய்த ரசிகர்களிடம் பகிர்ந்திருக்காருங்க. இது குறித்து அவர் வெளியிட்டுள்ள பதிவுல, கொஞ்ச நாளாக ஒரு ரகசியத்தை வச்சிட்டு இருந்தோம், ஆனா இப்ப நாங்க கர்ப்பமாக இருக்கிறோம் என்று சொல்வதில் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எங்க குடும்பத்திற்கு குட்டி குழந்தை சீக்கிரமாகவே வரப்போகுது. சீக்கிரமே 3 பேர் சேர்ந்து குடும்பம் நடத்துவோம். நாங்கள் எங்கள் வாழ்க்கையில் அடுத்த கட்டத்திற்கு அடியெடுத்து வைக்கிறோம். மிகவும் சிலிர்ப்பாகவும் உற்சாகமாகவும் இருக்கிறது. இந்த செய்தியை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி. எங்கள் சிறிய உலகத்திற்கு உங்கள் அனைவரின் ஆசீர்வாதம் அன்பும் தேவைன்னு அவங்க பதிவிட்டிருக்காங்க. இந்த பதிவை தொடர்ந்து வைஷாலிக்கு பலர் தன்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுட்டு வராங்க. வைஷாலி கொஞ்ச நாள் முன்னாடி தான் தன்னுடைய கணவர் ஆசைப்பட்ட மகேந்திராவின் புதிய பிராண்ட் காரை வாங்கி கொடுத்தாருங்க. அது போலதான் சில மாதங்களுக்கு முன்பு புதுசா டான்ஸ் ஸ்டுடியோ ஒன்றும் திறந்தாங்க. சீரியல்ல அவர் சம்பாதிக்கும் பணத்தை எல்லாம் அப்படியே பிசினஸ்ல இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்காரு. அடுத்தடுத்து வைஷாலி வாழ்க்கையில பல மகிழ்ச்சியான சம்பவம் நடந்து கொண்டே இருக்கு.